ஆகாஷவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இரண்டு நாள் பயணமாக இன்று பஞ்சாப் மற்றும் சண்டிகர் செல்கிறார். மொரீஷியஸ் சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி அந்நாட்டு அதிபர் திரு தரம் கோகுலை இன்று சந்தித்து பேச்சு நடத்துகிறார். இந்தியா அர்மேனியா இடையேயான உறவு மிகவும் உறுதியானது என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். விவசாயிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை பிரதமர் அறிவித்ததன் மூலம் நாட்டின் வேளாண் பொருட்களின் உற்பத்தி அதிக அளவை எட்டியுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். உலக பாரா தடகள கிராண்ட் பிரிக்ஸ் போட்டிகள் தில்லியில் இன்று தொடங்குகின்றன. இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இரண்டு நாள் பயணமாக இன்று பஞ்சாப் மற்றும் யூனியன் பிரதேசமான சண்டிகருக்கு செல்கிறார். பஞ்சாப் மத்திய பல்கலைக்கழகம் மற்றும் பதிண்டாவில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியின் பட்டமளிப்பு விழாவில் இன்று அவர் பங்கேற்கிறார். மத்திய பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்து முப்பத்தோரு முதுநிலை பட்டதாரிகளுக்கும் அறுபது ஆய்வாளர்களுக்கும் அவர் பட்டங்களை வழங்குகிறார். எய்ம்ஸில் நடைபெறும் பட்டமளிப்பு விழாவில் எழுபத்தி இரண்டு இளநிலை மருத்துவர்களுக்கு அவர் பட்டங்களை வழங்குகிறார். இன்று மாலை மொஹாலியில் நடைபெறும் சிறப்பு வரவேற்பு நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொள்கிறார். இதில் பஞ்சாப், ஹரியானா மாநில ஆளுநர்கள் மற்றும் முதலமைச்சர்கள் கலந்து கொள்கின்றனர். நாளை சண்டிகரில் நடைபெறும் பஞ்சாப் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவிலும் குடியரசுத் தலைவர் கலந்து கொண்டு பட்டங்களை வழங்குகிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக மொரீஷியஸ் புறப்பட்டுச் சென்றார். போர்ட் லூயிஸில் அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. சர் சிவ்சாகர் ராம்கூலம் தாவரவியல் பூங்காவிற்கு செல்லும் அவர் அங்குள்ள சிவ்சாகர் ராம்கூலம் மற்றும் சர் அனிருத் ஜுக்நாத் நினைவிடங்களில் அஞ்சலி செலுத்திய பிறகு மரக்கன்றுகளை நடுகிறார். அதன் பின்னர் அந்நாட்டின் அதிபர் திரு தரம் கோகுலை இன்று சந்தித்து பேச்சு நடத்துகிறார். இன்று மாலை இந்திய வம்சாவளியினர் ஏற்பாடு செய்துள்ள நிகழ்ச்சியில் அவர் கலந்துரையாடுகிறார். அந்நாட்டு பிரதமர் திரு நவீன் சந்திர ராம்கூலத்தையும் அவர் சந்தித்து உரையாடுகிறார். மொரீஷியஸ் நாட்டின் தேசிய தினம் நாளை கொண்டாடப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார். இந்த நிகழ்ச்சியில் இந்திய பாதுகாப்புப் படையினரின் அணிவகுப்பு நடைபெறுகிறது. மேலும் இந்திய கடற்படையின் போர்க்கப்பல் ஒன்றும் இதில் பங்கேற்கிறது. பிரதமரின் இந்த பயணத்தின்போது இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தகம் மற்றும் பல்வேறு துறைகளில் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின்றன. இந்தியா அர்மேனியா இடையேயான உறவு மிகவும் உறுதியானது என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லி வந்துள்ள அர்மேனியா வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு அராரத் மிர்சோயன் திரு ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார். இந்தியாவில் முதன்முதலாக அர்மேனிய செய்தித்தாள் வெளியிடப்பட்டதை திரு ஜெய்சங்கர் அப்போது நினைவு கூர்ந்தார். இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தகம் மற்றும் பாதுகாப்புத் துறையில் ஒத்துழைப்புகள் அதிகரித்து வருவதாகவும் அமைச்சர் கூறினார்.
நடப்பாண்டு கரீப் பருவத்தில் வேளாண் உற்பத்தி ஆயிரத்து அறுநூற்று அறுபத்து நான்கு லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு உயரும் வாய்ப்புள்ளதாக மத்திய வேளாண் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரபி பருவத்தில் வேளாண் உற்பத்தியானது ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தைந்து லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு அதிகரித்து காணப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரீப் பருவ நெல் உற்பத்தியானது ஆயிரத்து இருநூற்று ஆறு லட்சம் மெட்ரிக் டன்னாக உயரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. துவரை உற்பத்தி நூற்று பதினைந்து புள்ளி மூன்று ஐந்து லட்சம் மெட்ரிக் டன்னாக உயர்ந்துள்ளதாகவும் வேளாண் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த அறிக்கைகளை வெளியிட்ட மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான், பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையில் வேளாண் துறைக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு உற்பத்தி அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். விவசாயிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தியதன் மூலம் வேளாண் பொருட்களின் உற்பத்தி அதிக அளவை எட்டியுள்ளதாக அமைச்சர் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மத்திய பிரதேச மாநிலம் ஷிவ்பூரில் மாதவ் புலிகள் சரணாலயத்தை அம்மாநில முதலமைச்சர் திரு மோகன் யாதவ் திறந்து வைத்தார். இந்த சரணாலயத்தை சுற்றிப் பார்ப்பதற்காக வாகன வசதியையும் அவர் நேற்று தொடங்கி வைத்தார். இது மத்திய பிரதேச மாநிலத்தின் ஒன்பதாவது புலிகள் சரணாலயமாகும். ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தோரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த சரணாலயம் நாட்டிலேயே மிகப்பெரிய ஐந்தாவது சரணாலயமாகும். இந்நிகழ்ச்சியில் பேசிய மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா, புலிகளை பாதுகாப்பதற்காக ஐம்பத்தெட்டு சரணாலயங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இதில் ஒன்பது சரணாலயங்கள் மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ளதாகவும் குறிப்பிட்டார். இந்த சரணாலயங்கள் அமைப்பதன் மூலம் புலிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றும் அமைச்சர் கூறினார். சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் கடந்த ஒன்பது மாதங்களாக ஆய்வில் ஈடுபட்டு வரும் இந்திய வம்சாவளி விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ், விண்வெளி வீரர் பாரி வில்மோர் ஆகியோர் வரும் ஞாயிற்றுக்கிழமை பூமிக்கு திரும்புவார்கள் என்று நாசா தெரிவித்துள்ளது. ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் மூலமாக அவர்கள் பூமிக்கு திரும்ப உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஜூன் ஐந்தாம் தேதி விண்வெளி நிலையத்தில் எட்டு நாட்கள் ஆய்வுகளை செய்வதற்காக இந்த இருவரும் பயணம் செய்தனர். அவர்களை அழைத்துச் சென்ற போயிங் நிறுவனத்தின் ஸ்டார் லைனர் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவர்கள் பூமிக்கு திரும்புவது ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனர் திரு எலான் மஸ்கிடம் விண்வெளியில் நீண்ட நாட்களாக இருந்து வரும் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோரை பூமிக்கு அழைத்து வர வேண்டுகோள் விடுத்தார்.
இதனையடுத்து தற்போது இந்த இருவரும் மார்ச் பதினாறாம் தேதி புவிக்கு திரும்ப இருப்பதாக நாசா கூறியுள்ளது. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் உள்ள இங்கிலாந்து தூதரகத்தில் பணியாற்றி வரும் இரண்டு தூதரக அதிகாரிகளை உடனடியாக வெளியேறுமாறு ரஷ்யா தெரிவித்துள்ளது. போலியான அடையாளங்களை காண்பித்து இந்த இரண்டு அதிகாரிகளும் ரஷ்யாவில் உளவு பார்த்து வருவதாக அந்நாடு குற்றம் சாட்டியுள்ளது. இதுபோன்ற அத்துமீறல்களை அனுமதிக்க முடியாது என்று ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே இந்த குற்றச்சாட்டுகளை இங்கிலாந்து வெளியுறவு அமைச்சகம் மறுத்துள்ளது. இதுபோன்ற ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை இதற்கு முன்பும் ரஷ்யா தெரிவித்துள்ளதாக இங்கிலாந்து கூறியுள்ளது. இதனையடுத்து இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. ரஷ்யாவுடன் சண்டையிட்டு வரும் யுக்ரைனுக்கு ஆதரவாக சர்வதேச பாதுகாப்புப் படையை ஏற்படுத்துவதற்காக முப்பது நாடுகளைச் சேர்ந்த ராணுவ அதிகாரிகள் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் இன்று கூடி ஆலோசனை நடத்துகின்றனர். இந்த பாதுகாப்புப் படையை பிரான்சும் இங்கிலாந்தும் தலைமையேற்று நடத்தவுள்ளன. போர் நிறுத்தத்திற்கு பிறகு ரஷ்யா யுக்ரைன் மீது தாக்குதல் தொடுக்குமானால் அதை தடுத்து நிறுத்த இந்த படை உதவும் என்று பிரான்ஸ் தெரிவித்துள்ளது. உலக பாரா தடகள கிராண்ட் பிரிக்ஸ் போட்டிகள் புதுதில்லியில் இன்று தொடங்குகின்றன. இந்தியா உள்ளிட்ட இருபது நாடுகளைச் சேர்ந்த இருநூற்று எண்பது வீரர்கள் இப்போட்டியில் பங்கேற்க உள்ளனர். இப்போட்டி வரும் பதிமூன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணி ஒன்பது ரன் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வென்றது. மும்பையில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் விளையாடிய மும்பை அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்தொன்பது ரன் எடுத்தது. நூற்று எண்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய குஜராத் அணி இருபது ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று எழுபது ரன் மட்டுமே எடுத்தது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் மும்பை அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. மும்பையில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி ஸ்வீடனின் ஆண்ட்ரே கோரன்சோன் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை மூன்று ஆறு, ஏழு ஆறு, பத்து எட்டு என்ற செட் கணக்கில் பெல்ஜியத்தின் சாண்டர் கில், போலந்தின் ஜான் செலன்ஸ்கி இணையை வென்றது. ஆல் இங்கிலாந்து பேட்மிண்டன் போட்டி இன்று பர்மிங்ஹாமில் தொடங்குகிறது. இப்போட்டியின் மகளிர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் தனிஷா கிராஸ்டோ, அஸ்வினி பொன்னப்பா இணை தைவான் இணையை எதிர்கொள்கிறது. இப்போட்டியில் இந்தியாவின் ரங்கிரெட்டி சிராக் ஷெட்டி இணை Lakshya Sen, H S Prannoy, P V Sindhu, Malvika Bansod உள்ளிட்ட முன்னணி வீரர்கள் பங்கேற்கின்றனர். சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ஸ்ரீஜா அகுலா இன்று ஜப்பானின் சட்சுகி ஒடோவை எதிர்கொள்கிறார். I S L கால்பந்து போட்டியில் பஞ்சாப் மற்றும் முகமதன் அணிகளுக்கு இடையே நேற்று நடைபெற்ற ஆட்டம் டிரா ஆனது. இரு அணிகளும் தலா இரண்டு கோல் அடித்தன. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பெங்களூரு மும்பை அணியை எதிர்கொள்கிறது. பெங்களூருவில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இரண்டு நாள் பயணமாக இன்று பஞ்சாப் மற்றும் சண்டிகர் செல்கிறார். மொரீஷியஸ் சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி அந்நாட்டு அதிபர் திரு தரம் கோகுலை சந்தித்து பேச்சு நடத்துகிறார். இந்தியா அர்மேனியா இடையேயான உறவு மிகவும் உறுதியானது என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். விவசாயிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை பிரதமர் அறிவித்ததன் மூலம் நாட்டின் வேளாண் பொருட்களின் உற்பத்தி அதிக அளவை எட்டியுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். உலக பாரா தடகள கிராண்ட் பிரிக்ஸ் போட்டிகள் தில்லியில் இன்று தொடங்குகின்றன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.